என் தங்கப்பிள்ளையே, காலையிலிருந்து இந்த வராகியானவள் உன்னிடத்தில் ஒரு உண்மையை சொல்ல வேண்டும் என்று துடித்து கொண்டிருக்கின்றேன். அப்படி நீ தெரிந்து கொண்டே தீர வேண்டும் என்கின்ற ஒரு உண்மை உன் வாழ்க்கையில் இருக்கிறது என்றால் அதை நீ கட்டாயமாக தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியம் அல்லவா? இதனால் கூட உன் வாழ்க்கையில் பல பிரச்சனைகள் வந்திருக்கலாம். இந்த உண்மை என்னவென்று தெரியாமல் என் பிள்ளை வாழ்க்கையில் பல சோதனைகளை தாண்டி வந்திருக்கலாம். இன்று இந்த உண்மை என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டிய கட்டாயம் உனக்கு வந்துவிட்டது. என் குழந்தை, இதை நீ சரியாக தெரிந்து கொண்டால் உன் வாழ்க்கையில் உனக்கு நடக்கின்ற சில விஷயங்கள், உன்னை சுற்றி நடக்கின்ற பல நல்ல விஷயங்கள் எல்லாம் இனி உன் கண் முன்னால் தெரிய வந்துவிடும். ஏனென்றால் நடப்பது நல்லதாக இருந்தால் கூட உன்னிடம் வந்து சேரும் பொழுது அது தீயதாகத்தான் வந்து சேர்கின்றது. நல்லதை நடத்திவிட்டோம் என்று நீ சந்தோஷப்பட்டால் கூட கடைசியில் அந்த பழிகள் உன்மீதுதான் வந்து விழுகின்றது. பழி ஒரு பக்கம், பாவம் ஒரு பக்கம் என்பது போல என் பிள்ளை என்னதான் செய்தாலும், எவ்வளவுதான் விழுந்து விழுந்து செய்தாலும் கடைசியில் நீதான் எதுவும் செய்யாதது போல மாற்றி விடுகின்றார்கள். வாழ்க்கையில் இது போன்ற விஷயங்கள் நடக்கும் பொழுது எதனால் நடக்கின்றது என்கின்ற உண்மையினை நீ கட்டாயம் தெரிந்து கொண்டுதான் ஆக வேண்டும். உன்னை சுற்றி நடக்கின்ற ஏதோ ஒரு விஷயம் சரியில்லாமல் போனதனால்தான் இது போன்றெல்லாம் நன்மையை செய்தாலும் கெட்ட பெயர் உனக்கு கிடைக்கின்றது. அதற்கு என்ன காரணம்? யாரால் இப்படி ஒரு கெட்ட பெயர் உனக்கு ஏற்பட்டது? எதனால் நீ எவ்வளவுதான் செய்தாலும் உனக்கு நல்ல பெயர் கிடைப்பதில்லை என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இதனால் உன் வாழ்க்கையில் நடப்பது என்ன? உனக்கு நல்ல பெயர் கிடைக்க விடாமல் தடுப்பது யார் என்கின்ற உண்மையினை இந்த வராகி இன்று உனக்கு சொல்ல வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, நான் சொல்லிவிட்ட பிறகு நிச்சயமாக என் குழந்தை உன்னுடைய மனதிற்குள் இருக்கின்ற ஒரு மிகப்பெரிய குழப்பத்திற்கு பதில் கிடைத்துவிடும். உடனிருந்து நமக்கு இது போன்ற செயல்களை செய்வது யார் என்று உனக்கு தெரிந்துவிடும். அப்படி யாராக இருக்க முடியும் என்று நீ நினைக்கின்றாய்? என் தங்கமே, அது வேறு யாரும் கிடையாது.
உனக்கு நல்ல பெயர் கிடைக்கக்கூடாது என்பது அவர்களின் நோக்கம் கிடையாது. அவர்களுக்கு நல்ல பெயர் கிடைக்க வேண்டும் என்பதுதான் அவர்களின் நோக்கம். அதாவது உனக்கு கெட்ட பெயர் கிடைக்கிறதோ இல்லையோ, நல்ல பெயர் கிடைக்கிறதோ இல்லையோ, அவர்களுக்கு நல்ல பெயர் கிடைக்க வேண்டும். அதற்காக எந்த எல்லைக்கும் செல்வதற்கு அவர்கள் தயாராக இருக்கின்றார்கள். எந்த இடத்திலும் யாரை வேண்டுமானாலும் எவ்வளவு வேண்டுமானாலும் அவமானப்படுத்த அவர்கள் தயாராக இருக்கின்றார்கள். என் குழந்தையே, அவர்களின் நோக்கம் என்ன தெரியுமா? நீ செய்கின்ற ஒரு விஷயம் பெரிதாக இருக்கும். அந்த இடத்தில் இவர்கள் சிறிதாக ஒரு விஷயத்தை செய்துவிட்டு பெரிதாக நீ செய்ததை ஒன்றும் இல்லாததாக ஆக்கிவிடுவார்கள். அந்த திறமை அவர்களுக்குள் எப்படி வந்தது தெரியுமா? நீயோ எந்த விஷயத்தை செய்தாலும் அதை பெரிதாக வெளிக்காட்டுவது கிடையாது. இதை நான் தான் செய்தேன் என்று நீ விளம்பரப்படுத்துவது கிடையாது. ஆனால் அவர்களினுடைய நோக்கமே இதை விளம்பரப்படுத்த வேண்டும் என்பதுதான். அவர்கள் வாழ்க்கையில் செய்கின்ற விஷயங்கள் எல்லாவற்றையும் மற்றவர்கள் முன்னிலையில் பெருமைப்படுத்தி காட்ட வேண்டும் என்பதுதான். நீ செய்கின்ற பெரிய விஷயத்தையும் அவர்கள் செய்கின்ற சிறிய விஷயத்தோடு இணைத்து விடுகின்றார்கள். அதனால் தெரியாதவர்கள் நீ எதுவும் செய்யவில்லை என்று நினைத்து விடுகின்றார்கள். நன்றாக தெரிந்தவர்களுக்கு மட்டுமே நீ என்ன செய்தாய் என்பது தெரியும். மற்றபடி சாதாரணமாக உள்ளவர்களுக்கு நீ என்ன செய்தாய் என்று ஒரு நாளும் தெரிய வரப்போவது கிடையாது. அவர்கள் எப்பொழுதுமே சிறிதாக செய்தவர்களை பெரிது என்று எண்ணி பாராட்டி கொண்டிருப்பார்கள். அவர்களை பார்க்கும் பொழுதெல்லாம் அவர்கள்தான் இது போன்ற நல்ல விஷயங்களை எல்லாம் செய்திருக்கிறார்கள் என்பது போன்ற எண்ணங்கள் அவர்கள் மனதில் ஓடிக்கொண்டே இருக்கும். அம்மா சொல்வது இந்த உண்மையான விஷயம் உன் வாழ்க்கையில் நடந்திருக்கின்றது. நான் சொல்வது இந்த விஷயத்திற்காகத்தான் என்பது கிடையாது. எந்த ஒரு செயலாக இருந்தாலும் உனக்கு நான் ஒரு உதாரணத்திற்கு சொல்லட்டுமா? என் பிள்ளையே, இது ஒரு குடும்பத்தில் நடந்த உண்மை கதை. அதை நான் உனக்கு சொல்கின்றேன். இது போன்று உனக்கு நடந்திருக்கிறதா என்று சற்று சிந்தித்துப்பார். என் பிள்ளையே, ஒரு குடும்பத்தில் ஒரு நல்லதொரு நிகழ்வு நடக்கப் போகின்றது. அங்கே உடன் பிறந்தவர்கள் எல்லோரும் சேர்ந்து அவர்களின் கணக்கிற்கு அவர்கள் செய்ய வேண்டிய பங்கினை செய்கின்றார்கள். அதில் உடன் பிறந்த ஒருவர் எதையுமே பகட்டாக வெளிக்காட்டுவது கிடையாது.
ஆனால் நாம் நம்மிடம் இருப்பதை கொண்டு நல்லபடியாக செய்ய வேண்டும், திருப்தியாக செய்ய வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர். இன்னொருவரோ தன் கைகளில் எவ்வளவுதான் இருந்தாலும் அதை செய்யக்கூட மனமில்லாதவர். அதே நேரத்தில் குறுகியதாக செய்ய வேண்டும், அதிகமாக செய்யக்கூடாது, ஆனால் நல்ல பெயரை மட்டும் பெற்றுவிட வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர். அந்த நேரத்தில் இவர்கள் எவ்வளவோ செய்தும் அது வெளிவரவில்லை. ஏனென்றால் அதை அவர்கள் வெளியில் சொல்லவில்லை. ஆனால் எதுவுமே செய்ய மனமில்லாமல் சிறியதாக செய்ய வேண்டும் என்று நினைத்தவரோ அங்கே மற்றவர்கள் முன்னிலையில் தன்னை பெரிதாக காட்டிக்கொண்டார்கள். எல்லாமே தன் முன்னிலையில்தான் நடப்பது போல அவர்கள் அங்கே நடித்து கொண்டார்கள். இந்த நடிப்பு தான் அங்கே உண்மையாக மற்றவர்கள் முன்னிலையில் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இதனால் எல்லாவற்றையும் செய்தவருக்கு கடைசியில் அவப்பெயர்தான் கிடைத்தது. எதுவுமே செய்யாமல் வந்து நிற்பதை பார் என்று எதையும் அறியாதவர்கள் அவர்களை பார்த்து பேசிய வார்த்தைகள் அவர்கள் மனதை ரணமாக்கியது. அப்பொழுது கூட நான் அதை செய்திருக்கிறேன், இதை செய்திருக்கிறேன் என்று சொல்ல விரும்பவில்லை. யார் என்ன நினைத்தாலும் அதை பற்றி நமக்கு கவலை இல்லை என்ற எண்ணம்தான் அவர்களுக்குள் இருந்தது. அதனால் என் பிள்ளையே, உனக்கு அந்த நேரத்தில் அந்த அவப்பெயர் கிடைத்ததற்கு காரணம் நீ கிடையாது. உன்னோடு இருந்து தன்னுடைய நிலையை பகட்டாக காண்பித்து உன்னை ஒன்றுமில்லாததாக ஆக்கினார்கள் அல்லவா, அவர்கள் செய்த வேலைதான் அது. என் பிள்ளையே, அதனால் சில இடங்களில் நாம் நம்மை அறியாமலேயே எப்படி அவப்பெயரை பெற்றோம், நாம் நல்லபடியாகத்தானே எல்லாம் செய்கின்றோம், எப்படி நமக்கு மட்டும் இந்த பெயர் கிடைத்தது, யாருக்கும் எந்த தீங்கினையும் செய்ய நினைக்காத நம்மை ஏன் இப்படி எல்லாம் நினைக்கின்றார்கள் என்று யோசிக்கின்றாயல்லவா? என் பிள்ளையே, அதற்கெல்லாம் காரணம் இதுபோன்று உன்னோடு இருந்து கொண்டு உன் பெயரை தான் தூக்கி சுமக்க நினைக்கின்ற சில சகுனிகளினுடைய சூழ்ச்சிகள்தான் என்பதனை புரிந்து கொள். உடன் பிறந்தவர்கள் இதை செய்வார்கள் என்று நீ நினைக்கலாம். ஆனால் உடன் பிறந்தவர்களாக மட்டுமே இருக்க வாய்ப்பு கிடையாது. சொந்த பந்தங்கள் என்று யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம். யாரோ ஒருவரின் மூலமாக இது போன்ற அவப்பெயர்கள் உனக்கு கிடைத்திருக்கின்றது. செய்யாத தவறுக்கு உன் பெயரை அங்கே மற்றவர்கள் முன்னிலையில் அசிங்கப்படுத்தி காண்பித்திருக்கின்றார்கள். என் பிள்ளையே, இதுவெல்லாம் ஒரு புறம் நடந்து உன் பெயரை அவர்கள் எவ்வளவுதான் கெடுக்க நினைத்தாலும் ஒருவர் செய்கின்ற நன்மையானது என்றாவது ஒரு நாள் வெளிவந்தே தீரும். அந்த நாள் இந்த வாழ்க்கை உனக்கான நல்ல நாளாக மாறும். உன்னை நிரூபிக்க ஒரு நாளும் நீ போராட வேண்டிய அவசியமும் இல்லை. யாரிடத்திலும் நீ நான் அப்படி என்று உரக்கச் சொல்ல வேண்டிய அவசியமும் இல்லை. உனக்கு நடக்க வேண்டியதும் கிடைக்க வேண்டியதும் சரியான நேரத்தில் உன்னிடத்தில் வந்து கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. அதனால் என் பிள்ளை, தேவையில்லாத பிரச்சனைகளில் எல்லாம் உன் தலை உருளுவதைக் கண்டு நீ வருந்தாதே. இவர்கள் செய்கின்ற விஷயங்கள்தான் ஒரு முறை இரு முறை செய்யலாம். மூன்றாவது முறை நிச்சயமாக இவர்களினுடைய நடிப்பானது வெளிவந்தே தீரும். அன்று பொறுத்திருந்ததற்கான பலன் உனக்கு கிடைக்கும். நிச்சயமாக என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கை தருகின்ற அத்தனை சந்தோஷங்களும் அன்று முழுமையாக கிடைக்கும். எல்லோர் வாழ்க்கையிலும் இது போன்ற சம்பவங்கள் சகஜமாக நடந்து கொண்டிருக்கின்றது. பெருமைப்பட நீ செய்ய நினைக்காத பொழுது அந்த பெருமை அந்த இடத்தில் கிடைக்கவில்லை என்றால் நீ வருந்தாதே. நீ என்ன செய்தாய் என்பது அதை பெற்றவர்களுக்கு தெரியுமல்லவா? அது ஒன்று போதும். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.